ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிரச்சனைக்கு தற்கொலை தீர்வல்ல. ஸோ எதற்காக இந்த வீடியோ பேசுகிறேன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து தெரியாமல் இருந்தீங்கன்னா, ஒரு ஐந்து நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டெலிவரி பார்ட்னர் வந்து கொளத்தூரில், அதாவது ஸ்விக்கி ஓட்டுற ஸ்விக்கியில் வந்து இன்ஸ்டாமார்ட் டெலிவரி பார்ட்னர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை பண்ணியிருக்காரு. ஸோ எதற்கு பண்ணியிருந்தார் பார்த்தீங்கன்னா, ரீசன்ட் செய்தியில் போட்டிருந்தாங்க, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஒரு கஸ்டமருக்கு டெலிவரி பண்ண போயிருக்காரு. அட்ரஸ் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. அதாவது அவங்க ஆப்பில் கொடுத்த அட்ரஸுக்கும் அவங்க கால் பண்ணி பேச முடிச்சல சொன்ன அட்ரஸும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கு. அப்புறம் கடைசியாக ஃபைனலாக போய் அந்த லொக்கேஷன் போய் கஸ்டமர் அட்ரஸ் சொன்ன லொக்கேஷன் போய் கொடுத்ததுக்கப்புறம் அந்த கஸ்டமர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா திட்டியிருக்காங்க. அந்த டெலிவரி பார்ட்னரை திட்டியிருக்காங்க. ஏன் அட்ரஸ் கரெக்டாக தான் போட்டிருக்கேன், ஏன் எங்கே போகாமல் வேறு அட்ரஸில் நிற்கிறேன்னு சொல்லி திட்டியிருக்காங்க. இதனால் என்ன ஆயிருக்குன்னா, அவங்க ரெண்டுத்துக்குலாம் வந்து என்ன ஆயிருக்குன்னா வாக்குவாதம் இருக்குது. அப்புறம் அவரை எப்படியோ டெலிவரி பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டார். ஆனால் இந்த டெ அந்த கஸ்டமர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த டெலிவரி பார்ட்னர் மேலே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. அப்படி ரைஸ் பண்ணதுனால என்ன ஆயிருக்குன்னா, அந்த டெலிவரி பார்ட்னரோட ஐடி வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது திட்டினது மட்டும் இல்லாமல், அந்த டெலிவரி பார்ட்னரை திட்டினது மட்டும் இல்லாமல் அவரோட ஐடிக்கு மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணதுனால அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஐடியை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால் அந்த டெலிவரி பார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண முடியாமல் போயிருக்கு, வேலை பார்க்க முடியாமல் போயிருக்கு. இந்த கோவத்தில் இருந்து டெலிவரி பார்ட்னர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மறுபடியும் அந்த கஸ்டமரோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டு ஜன்னல் கண்ணாடியை உடச்சதா சொல்கிறாங்க, ஓகேங்களா. அப்புறம் சொன்னதுக்கப்புறம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, உடச்சதா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. எங்கே போய் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் அந்த கஸ்டமர் வந்து கொடுத்துருக்காங்க, கண்ணாடியை உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டை போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துட்டாங்க. இதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போலீஸ் வந்து அந்த டெலிவரி பார்ட்னர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கூப்பிட்டுட்டு போயிட்டு, ஏன்னா அது காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, கூப்பிட்டுட்டு போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் அவங்க சைடில் இது பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. புகார் அந்த கஸ்டமர் சைடில் புகார் கொடுத்தனால அந்த நம்ம டெலிவரி பார்ட்னரை பிடிச்சிட்டு போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் என்ன பண்ணாங்கன்னு தெரில, ஓகே. அதனால் அந்த டெலிவரி பார்ட்னருக்கு மன உளைச்சலாக இருக்குது. முதல்ல வந்து அந்த கஸ்டமர் திட்டியிருக்காங்க, அட்ரஸ் தப்பாக போட்டதும் இல்லாமல் திட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா. இதெல்லாம் அந்த பிரச்சனை இருந்த அந்த டெலிவரி பார்ட்னர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதையே நினச்சிட்டு இருந்த வேதனையில் வேலைக்கும் போக முடியல. பட் அவங்க க கம்ப்ளைண்ட் போலீஸும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அவருக்கு என் அந்த மனநிலைமையில வந்து அவரால் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு இதாக இருக்குது. இதனால் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த கஸ்டமர் வந்து திட்டினதுனால தான் நான் இறக்குறேன், தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதி வச்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்க, வீட்டில் வந்து அவர் சூசைட் பண்ணியிருக்காரு, ஓகேங்களா. இந்த மாதிரி டெலிவரி பார்ட்னர்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு இந்த சின்ன பிரச்சனைக்கு வந்து நம்ம அடுத்து என்ன தீர்வு காணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கலாம், ஓகேங்களா. ஒரு கஸ்டமர் இப்படி இருக்காங்கன்னா விட்டுட்டு போயிட்டு அடுத்த கஸ்டமர் பார்க்கலாம். அந்த கஸ்டமர் திட்டினாங்கன்னா ரைட்டு, அதோடு முடிச்சுட்டு அடுத்த கஸ்டமரை நம்ம பார்த்து போயிட்டு இருக்கலாம். ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொரு நாளும் டெலிவரி ஒர்க்கு டெலிவரி ஒர்க்கு நீங்கள் வர போகிறீங்க, நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, எல்லாம் வந்து நல்லா ஃபஸ்ட் டைம் மாற போகிறீங்க, வர க டெலிவரி ஒர்க்கு வரீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது, இந்த மாதிரி திட்ட மாட்டாங்க அப்படின்னா இருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லா கஸ்டமரும் இப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சில கஸ்டமர் இப்படி இப்படி தான் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில கடைக்காரங்களும் இப்படி தான் இருப்பாங்க, ஓகேங்களா. அங்கேயும் நடக்கலாம். அதனால் வந்து இதை முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. திட்டினாங்கன்னா இந்த ஒரு கஸ்டமர் தான் ஒரு ஆர்டர் டெலிவரி பண்ணிட்டு அடுத்த கஸ்டமர் அடுத்து பார்த்துட்டு போனால் உங்களுக்கு நிறைய நல்ல நல்ல கஸ்டமர் இருப்பாங்க, ஓகேங்களா? இந்த ஒரே ஒரு கஸ்டமர் திட்டுறதை வச்சுக்கிட்டு நம்ம அப்படி அதுக்கான முடிவை தீர்வை எடுத்து நமக்குன்னு நம்ம ஃபேமிலி இருக்கும், நம்ம நம்மளை நம்பி இருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதுவும் இல்லாமல் நமக்குன்னு ஒரு இது இருக்குது, குறிக்கோள் இருக்குது, அதை நம்ம அடையணும். அதுக்காக இவங்க ஒரு திட்டின காரணத்துக்காக நம்ம போய் தற்கொலை பண்ணிக்கிறது ஒரு செயலே கிடையாது இல்லையா? முடிந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க, ஓகேங்களா? இவங்க ஒரு ஆள் தான். நம்ம வீட்டில் நம்ம அப்பா அம்மா நம்மளை எவ்வளோ திட்டிருப்பாங்க, நம்ம வந்து மேலே வந்திருப்போம், ஸ்கூலில் மிஸ்ஸு டீச்சர் அந்த மாதிரி திட்டிருப்பாங்க, ஓகேங்களா? அதெல்லாம் வேறு கதை. அந்த மாதிரி அதே மாதிரி இது வந்து தெரியாத ஒருத்தவங்க ஒரு ஆர்டர் நம்ம போட்டிருக்காங்க, டெலிவரி பண்ண போகிறோம், ஏதோ தப்பாக கொடுத்துட்டாங்கன்னா முடிச்சுட்டு பண்ணிட்டு போக வேண்டியதான், ஓகேங்களா? இதையே நினச்சிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போக முடியாது. அதுக்காக தவறான முடிவும் எடுக்கக்கூடாது. முதல்ல ஞாபகம் வச்சுக்கிறது, தவறான முடிவு எதுக்குமே தீர்வு கிடையாது, அதுதான் உண்மை, ஓகேங்களா? இது முடிச்சினாலும் அவங்க இருக்க தான் உயிரோட தான் இருக்க போகிறாங்க, நம்ம தான் நம்ம வாழ்க்கையை முடிச்சுட்டு போவோம். நம்மளுடைய குடும்பங்கள் வந்து அதை என்ன பண்ணுவாங்க, நமக்காக நம்மளை ஏங்கி இது பண்ணுவாங்க, தவிப்பாங்க. ஓகே, தயவு செஞ்சு வந்து டெலிவரி ஒர்க் போகிறவங்க, ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க இந்த மாதிரி பிரச்சனை சந்திச்சு சந்திக்காமல் இருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருக்க டெலிவரி பார்ட்னர்ஸும் நிறைய அனுபவம் இருக்கும். அவங்க நிறைய அவங்க பார்க்காத பிரச்சனைகள் இருக்காது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், ஓகேங்களா? அத்தனை பிரச்சனையை தாண்டி தான் அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய சீனியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்கள்ல, அந்த டெலிவரி பார்ட்னர்கிட்ட கேளுங்க, என்னென்ன பிரச்சனை சந்திப்பீங்க, எப்படி ப்ரோ அப்படின்ட்டு கொஞ்சம் அனுபவமாக அட்வைஸ் கேளுங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி பிரச்சனை சந்தித்த உடனே நீங்கள் தனிமைக்கு போயிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்கள்ட்ட இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு ஆறுதல் சொல்லலாம். உங்கள் அப்பா அம்மாட்ட ஷேர் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு ஆறுதல் அட்வைஸ் பண்ணலாம். அதெல்லாம் புரிஞ்சுட்டு நீங்கள் வந்து மறுபடியும் மேலே அந்த அந்த மனநிலைமையை விட்டுட்டு வேறு இதுக்கு வரலாம். உங்களுக்கு வந்து காலேஜ் இருக்குது, நீங்கள் அங்கே போகலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்குது, ஓகேங்களா? இது வந்து ஒரு பிரச்சனையே நமக்கு வந்து கிடையாது அப்படின்னு நினச்சிக்கணும், ஓகேங்களா? அவன் அவன் ஆயிரம் பிரச்சனை சந்திக்கிறான், ஓகேங்களா? அதனால் வந்து நமக்கு இது ஒரு பிரச்சனையே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இதை பெரிய விஷயமா எடுத்துக்காமல், எதை இந்த மாதிரி பிரச்சனை நடக்க முடிச்சல அது பெரிய விஷயமா எடுத்துக்காமல், இந்த அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த ஃபுட் டெலிவரி நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல கஸ்டமருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, டெலிவரி பார்ட்னருக்கு ரெண்டாவது தான் பண்ணுறாங்க. ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணால் என்ன ரிசல்ட் அப்படிங்கிறத ஒரு டெலிவரி பார்ட்னருக்கு கால் பண்ணியோ கேட்குறது இல்லை, அந்த ரீசன் கேட்டு அவங்க சைட்லேயும் த நியாயம் இருக்கா அப்படிங்கிறது இது பண்ணுறதில்ல. எடுத்த உடனே வந்து கஸ்டமர் சைடு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ அதுதான் பெரிய மைனஸ். ஒரு ஒரு இப்போ நைட்டில் டைம் நான் நானே ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கே நிறைய தடவை நடந்திருக்கு, அதனால் சொல்கிறேன். என்ன மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கும். என்ன நம்ம வந்து அதை பெருசாக வெளியே சொல்ல மாட்டோம், நாலு பேர்ட்ட ஷேர் பண்ணியிருப்போமே தவிர அதை வந்து ஒரு மீடியாவில் பேசியிருக்க மாட்டோம். அதுதான் தவறு. ஒரு பெரிய மீடியாவை யாராச்சும் வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள், ஓப்பனாக சொல்லுங்கள். ஒரு டெலிவரி ஒர்க் போகிறீங்கன்னா இப்படின்னா நடக்கும் அப்படிங்கிறத ஓப்பனாக சொன்னீங்கன்னா அவங்களும் வந்து அதை மன தெரிஞ்சுப்பாங்க.
அதனால் வந்து ஒரு நிறுவனம் வந்து நிறுவனத்துக்கே ஒரு டெலிவரி பார்ட்னர் ஒர்க் பண்ணுறாருனா அந்த நிறுவனம் வந்து முதல்ல டெலிவரி பார்ட்னருக்கும் சப்போர்ட் கொடுக்கணும். என்ன பிரச்சனை, உங்கள் சைடில் என்ன ஆச்சு அப்படிங்கிறத இங்கே கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க ஐடியை சஸ்பெண்ட் பண்ணுறதோ என்ன பண்ணுறதோ அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொல்லிட்டு பண்ணுங்கள். நீங்கள் சொல்லாமல் நீங்கள் கஸ்டமர் புகார் கொடுத்த உடனே டேரெக்டாக ஓகே அப்படின்ட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. இப்போ நாங்களே ஒரு கம் ஒரு ஆர்டர் போட்டுட்டு, நாங்கள் டெலிவரி பார்ட்னர் தான், ஒரு நாலு நார்மலாக ஒரு கஸ்டமர் மாதிரி ஒரு ஆர்டர் போட்டுட்டு ஒரு டெலிவரி பார்ட்னர் மேலே கம்ப்ளைண்ட் போட்டால் நீங்கள் அவரை வந்து உடனே வந்து இந்த மாதிரி சஸ்பெண்ட் பண்ணுறது சஸ்பெண்ட் பண்ணிடுவீங்களா? டெலிவரி பார்ட்னருக்கும் கஸ்டமருக்கும் என்ன வித்தியாசம்? இந்த யூனிஃபார்ம் போட்டால் டெ டெலிவரி பார்ட்னர், இந்த யூனிஃபார்ம் போடலன்னா கஸ்டமர், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆர்டர் போ வேறு ஆர்டர் புக் பண்ணால் ஓகேங்களா? அதனால் வந்து ரெண்டு பேருக்கும் ஈவனாக வந்து முதல்ல வந்து ரெஸ்பான்ஸ் கொடுங்க. டெலிவரி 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 நிறுவனம் கொடுக்குற அந்த நிறுவனம் வந்து ரெண்டு பேருக்குமே ஈவனாக ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்கன்னா ரெண்டு பேர் சைடும் பிரச்சனை இருக்காது. ஓகேங்களா? அது வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோடய ரெக்வஸ்ட்டு. எல்லா எல்லா டெலிவரி பார்ட்னரோட ரெக்வஸ்ட்டுமே இதுதான். ஃபஸ்ட்டு வந்து டெலிவரி பார்ட்னருக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் டெலிவரி நிறுவனம் அப்படிங்கிறதான் கேட்கணும். ஓகேங்களா? ஏன்னா எவ்வளோ பிரச்சனை சந்திக்கணும் ரோட்டில் அப்படிங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். கடையிலையும் சரி, அந்த கஸ்டமர் ஆர்டர் புக் பண்ணிவிட்டு அது அவங்க கேட்குறது சரி, லொக்கேஷன் தப்பாக கொடுக்குறது, அப்புறம் வந்து கடைக்காரங்க வந்து ஃபுட்டு ரெடி பண்ணி ஃபுட் ரெடி கொடுத்துட்டு ஃபுட்டு ரெடி பண்ணாமல் கொடுக்குறது, அப்புறம் ஐட்டம் மிஸ் பண்ணி கொடுக்குறது, அப்புறம் ஒழுங்காக பேக்கிங் பண்ணாமல் கொடுக்குறது, ஃபுட்டை வந்து நம்ம ஆர்டரை இன்னொரு டெலிவரி பார்ட்னர் ஏதாவது தூக்கிட்டு போயிட்டாங்க மாற்றி கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஓகேங்களா? டெலிவரி ஒர்க்கில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் எடுத்த உடனே டெலிவரி பார்ட்னர் மேலே தான் கம்ப்ளைண்ட் போட்டு உடனே ஒன்று கொஞ்ச நேரத்துக்கு டியூட்டி ஒன் ஹவருக்கு டியூட்டி ஸ்டாப் பண்ணுறது, ஃபைன் போடுறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம டெலிவரி பார்ட்னர் மேலே தான் வருதே தவிர கஸ்டமர் மேலே எதுவும் வர மாட்டேங்குது. கஸ்டமர் நைட்டு தூங்கிட்டா கூட, பகலில் தூங்கிட்டா கூட அவங்களுக்கு நாங்கள் பதினஞ்சு நிமிஷம் அந்த இடத்துல வெயிட் பண்ணி தான் அதுக்கப்புறம் கஸ்டமர் சப்போர்ட்டு நாங்கள் பேச முடியுது. இந்த மாதிரி நேரம் நிறைய ஆப்ஷன் வச்சுருக்கீங்க. மழை டைமில் எவ்வளோ பிரச்சனை சந்திக்கணும்னு எங்களுக்கு தான் தெரியும். அந்த இடத்துல தண்ணி பள்ளம் இருக்கா எதுவும் எதுவும் தெரியாது. நாங்கள் அப்பாட்டு அதை தாண்டி போய் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிற நிறைய கஸ்டமரும் இப்போதைக்கு இல்லை, குறைவாக தான் இருக்கிறாங்க புரிஞ்சுக்கிறவங்க. அவங்க ஆர்டர் போட்ட உடனே ஆர்டர் கைக்கு போகுமா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போகாது. ஏன்னா எங்களுக்கு ஆர்டர் நாங்கள் பிக்கப் போகிறதுக்கே எட்டு கிலோமீட்டர் இருக்கலாம். அவங்க ஆர்டர் போட்டிருக்குதுன்னா அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடையாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் பிக்கப் போகிறதுக்கு எட்டு கிலோமீட்டர் நாங்கள் போகணும்ல, போயிட்டு தான் டெலிவரி பண்ணி கொடுக்க முடியும். ஸோ அதெல்லாம் அவங்க பார்க்கணும். இதெல்லாம் கவனமாக இருந்தாங்கன்னா எந்த ஒரு டெலிவரி பார்ட்னருக்கும் நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். நாளைக்கு கஸ்டமராக இருக்கிற நீங்களும் ஒரு நாள் யூனிஃபார்ம் போட்டு ஒர்க் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அந்த டெலிவரி பார்ட்னரோட வேதனையும் வலியும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ அப்படி தெரியாத பட்சத்தில் டெலிவரி பார்ட்னருக்கு மரியாதை கொடுங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள், என்ன ஆச்சுன்னு எதுனா கேளுங்க. அட்ரஸ் தப்பாக கொடுத்துட்டாங்கன்னா நான் தப்பாக கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்க, நீங்களும் ஒத்துக்கோங்க, அவ்வளோதான். அப்புறம் அட்ரஸ் கொடுத்தா அது ஓகே, வந்து கையில் கொடுத்தாங்கன்னா சந்தோஷமாக ஓகே ப்ரோ thank you சொல்லிவிட்டு வாங்கிக்கிங்க. அதாவது திட்டாதீங்க, அதுக்காக திட்டுற வேலை யாருக்குமே கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் திட்டுறதா இருந்தால் இந்த zomato நிறுவனம், இப்போ நீங்கள் zomato swiggy எந்த நிறுவனத்தில் ஆர்டர் போடுறீங்களோ அவங்ககிட்ட கேளுங்க, கால் பண்ணி பேசுங்க. இந்த மாதிரி அட்ரஸ் வந்து நான் கரெக்டாக கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஆனால் அட்ரஸ் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்தாலும் மேப்பில் வந்து தப்பாக ஒரு சில இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து அந்தளவு அக்யூரேட்டாக கூகுள் மேப்பை நம்பி நம்ம போகிறோம். ஓகேங்களா? ஆனால் கூகுள் மேப்பே ஒரு சில டைம் தப்பாக காமிக்கும், அதுவும் இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் இருக்கும்.
ஓகே, இதை தான் நான் ஷேர் பண்ண நினச்சேன். எல்லா டெலிவரி பார்ட்னரும் கவனமாக இருங்க. இந்த பிரச்சனை வந்து இனிமேல் யாரும் இந்த மாதிரி போகக்கூடாது. ஓகேங்களா? இது ஒரு முடிவே கிடையாது, இதுக்கு கவனமாக இருந்துக்கோங்க. ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோடு. வழக்கம் போல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் வீடியோ. ஓகே, பாய்.